பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்கள் 27 நட்சத்திரத்துக்கும் என்னென்ன பலன்கள் கிடைக்கப் போகிறதுன்னு பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க இன்றைய பஞ்சாங்கத்தை பார்க்கலாம். இன்று சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 22ஆம் நாள் 7-1-2024 ஞாயிற்றுக்கிழமை. இன்று முழுவதும் மரணயோகம் 60 நாழிகையும் இருக்கிறது. இன்று தேய்பிறை ஏகாதசி திதி. இன்றைய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் விசாக நட்சத்திரம் இரவு 7:23 வரைக்கும் இருக்குது. பிறகு அனுச நட்சத்திரம். அதில் குறிப்பாக பகல் 1:10 வரைக்கும் துலா ராசியில் சந்திரன், பிறகு விருச்சிக ராசிக்கு செல்கிறார். வாங்க 27 நட்சத்திரத்தினுடைய பலனை பார்க்கலாம். இன்று யமகண்டம் 12:01, ராகு காலம் 4:30 6, குளிகை நேரம் பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்று அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு யோகமான ஒரு நாள். தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. கணவன் மனைவி அந்யோன்யம், நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கப் போகிறது. தொழிலில் நல்ல ஒரு திருப்பு முனை ஏற்பட்டு சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீர்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். அதாவது சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணிபுரியும் அன்பர்களுக்கு வேலை கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். ஆனால் கடைசியில் பார்த்தா அது வேறு ஒருத்தருக்கு போய் கொடுத்துருவாங்க. அதனால் கைக்கு வருவது வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி நீங்கள் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல தகவல் கண்டிப்பாக வரப்போகுது. அதற்கான முயற்சியில் இறங்குவீர்கள். இன்று சந்தோஷமான ஒரு நாள். நண்பர்கள் கூட மிக ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அடுத்தது கார்த்திகை 1ஆம் பாதம், அதாவது மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள், ரிஷபத்தில் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்கள் கார்த்திகை, அவங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இப்போ கார்த்திகை 1ல் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் குதூகலம் அதிகரிக்கும். பொருளாதார நிலை உயரும். கொடுக்கல் வாங்கல் இனங்களில் வளர்ச்சி இருக்கும். வாக்கின் மூலம் ஜீவனம் செய்யும் ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், சட்ட வல்லுநர்கள் அனைவருக்குமே இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமையப்போகிறது. அடுத்தது ரிஷபராசி, கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள். இதில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், போகிற இடம்லாம் கொஞ்சம் டென்ஷன் ஆகிடுவீங்க. அதாவது எதிர்ப்பாக பேசுவாங்க, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. நண்பர்கள் கூட உங்களுக்கு கொஞ்சம் விரோதமாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. ஆனாலும் எங்கே போனாலும் நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க. வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு ஆதரவு கிடைக்கக்கூடிய, ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். மற்றபடி குலதெய்வத்தின் அனுகிரகம் உங்களுக்கு இன்றைக்கு தேவை. சூப்பரான ஒரு நாளுங்க. அடுத்தது ரோகிணியில் பிறந்த அன்பர்களுக்கு, ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றவர்களை நம்பி முடிவெடுக்காதீர்கள். ஏற்கனவே நீங்கள் தான் நம்பர் 1, நீங்கள் சொல்கிறது தான் எல்லாரும் கேட்பாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தா மற்றவங்கள ஆலோசனை கேட்பீங்க. தோல்வியில் முடியும் மற்றவர்களை நம்பி முடிவெடுத்தீங்கன்னா. உத்தியோகத்தில் உங்கள் உயர் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். அதிகாரிகள் வியக்கும் வண்ணம் நீங்கள் வேலை பார்ப்பீர்கள். மற்றபடி இந்த நாள் இனிய நாளாக அமையப்போகிறது. மிருகசீரிஷம் 1, 2 பாதங்களில் பிறந்த ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு அளவு கடந்த ஒரு சுறுசுறுப்பு இருக்கும். எதையும் ஸ்பீடாக செய்யணும்னு நினைப்பீங்க. இருந்த போதிலும் உங்களுக்கு உங்கள் ராசிநாதன், அதாவது சுக்கிரன் பார்க்குறாரு, செவ்வாய் 10 குரு பார்வையில் இருக்கார். அதனால் ஓரளவுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் நல்ல முறையில் கையெழுத்தாகும். அரசு காரியங்களில் ஈடுபடுவோருக்கு இழுபறி நிலை நீடித்தாலும் கடைசியில் சக்சஸ் ஆக முடியும். மற்றபடி இந்த நாள் அற்புதமான ஒரு நாளாக அமையப்போகிறது. மிதுன ராசியில் பிறந்த மிருகசீரிஷம் 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. கடன் கொஞ்சம் அதிகரிக்கும். நீங்கள் தேவையில்லாத கடன் சிலது அதிகரிக்கும். அது சுப கடனாக தான் இருக்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வண்டி வாகனங்களில் போகிறத அவாய்ட் பண்ணிக்கிங்க இன்றைக்கி. இல்லைன்னா வண்டி வாகனங்களில் போனீங்கன்னா உங்களுக்கு இப்போ வண்டி பழுதாகும். அப்புறம் பழுது பார்க்குற செலவு மட்டும் இல்லை, வேலைக்கு போகிறதோ இல்லை நீங்கள் எங்கே போகிறீங்களோ அங்கே காலதாமதம் ஆகும். மற்றபடி இந்த நாள் அற்புதமான ஒரு நாளாக அமையப்போகிறது. திருவாதிரையில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சொத்து பத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு நாள். அதை பேசி முடிவு எடுப்பீங்க. சொத்துக்களால் ஆதாயம் கிடைக்கும், நிலப்புலன்கள் சேரும், விவசாயிகளுக்கு அனுகூலமான சூழ்நிலை உருவாகும். மற்றபடி கூட்டு தொழில் செய்யும் அன்பர்களுக்கு பங்குதாரர்களால் நல்ல நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். அடுத்தது புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை பொறுத்தவரையிலையும் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரப்போகிறது. வெளிநாடு போகணும், உங்கள் ஜனனகால ஜாதகம் அமைப்புப்படி வெளிநாடு போகணும்னா இப்போ நீங்கள் அதுக்கு தயாராகிடுங்க, அதை ரெடி பண்ணி வச்சுக்கிங்க. இல்லை உள்நாட்டிலே இருக்கிறீங்க, தொழிலுக்காக நீங்கள் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். தொழில் பண்ணுறீங்களா இருந்தால் அந்த கடனை வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் நல்லா அபிவிருத்தி ஆகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மன நிறைவோடு வேலை பார்ப்பீங்க. உங்களுக்கு மட்டும் மன நிறைவு இல்லை, அதிகாரிகளுக்கும் சரி நிர்வாகத்துக்கும் மிகுந்த மன நிறைவு ஏற்படக்கூடிய ஒரு நாள். அடுத்தது புனர்பூசம் 4ஆம் பாதம் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் டென்ஷன் இருக்குங்க. ஆனாலும் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் எல்லா இடத்துலையும் மரியாதை கிடைக்கும். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். இளைய சகோதரர் உங்கள் பேச்சை கேட்க மாட்டார், எதிர்ப்பாக பேசுவார். அதே நேரத்தில் சொந்த தொழில் பண்ணுற அன்பர்களுக்கு வியாபாரத்தில் தேங்கி கிடந்த சரக்கினை உங்களுடைய புதிய யுக்தியால் விற்று காலி பண்ணுவீங்க. எதிர்பார்த்த ஒப்பந்தம் நல்ல முறையில் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல நன்மைகள் கிடைக்கும், சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். பூச நட்சத்திரம் கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு நிகர் நீங்கள் தாங்க. அடுத்தவங்களுக்கு மதிப்பு கொடுத்து பேசக்கூடிய ஒரு மனிதர் நீங்கள்.
அதுதான் உங்ககிட்ட ரொம்ப உங்கள் குடும்பத்தில் குதூகலம் நிறையும், பொருளாதார நிலை உயரும். அதே நேரத்தில் கொடுக்கல் வாங்கல் இனங்களில் வளர்ச்சி இருக்கும். வங்கிகள், சேமிப்பு நிறுவனங்கள், நிதி நிறுவனங்கள், அரசு கருவூலங்கள் ஆகியவற்றில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு செழிப்பான சூழ்நிலை உருவாகும். அடுத்தது ஆயில்ய நட்சத்திரம். இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் போகிற இடம்லாம் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். கொஞ்சம் கேள்வி கேட்குறத நிப்பாட்டிக்கிங்க, மனசோடு வச்சுக்கிங்க, அவங்க என்ன சொல்ல வராங்க ஏது வராங்கன்னு. ஆனாலும் ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள், பதவியில் இடமாற்றங்கள் ஏற்படும். கொஞ்சம் அனுசரித்து நடந்துங்க. மற்றபடி உங்கள் ராசிநாதன் 4ஆம் இடத்தில் சந்திரன் இருக்கிறதாலையும் புதன் 5ஆம் இடத்தில் இருக்கிறதாலையும், அதாவது புதன் 5ஆம் இடத்தில் இருக்கிறதாலையும் நினைத்த காரியங்கள் கைகூடும். குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் எல்லாம் நன்மையில் முடியும். மக நட்சத்திரத்தில் பிறந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவதுங்க முதல்ல நீங்கள் உங்களுக்கே ஒரு டென்ஷன் ஏற்பட்டுரும், இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு. நீங்கள் அதுபோல் ஆளே கிடையாது. எதை எடுத்தாலும் சக்ஸஸாக முடிக்கக்கூடிய ஒரு நபர் இருந்தாலும் நம்ம போகலாம், போகிற இடத்துல இது நடக்குமா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டினை மனசில் ஒரு இது இருக்கும், ஆசிலேஷன் மைண்டு இருந்தாலும் எடுத்த காரியங்கள் சுபங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும், ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அதாவது கூட்டு தொழில் செய்பவர்கள் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். பங்குதாரர்களின் உழைப்பை நம்பக்கூடாது, அவங்களையும் நம்பக்கூடாது. அதே நேரத்தில் சூரிய பலத்தால் அரசு பணியாளர்கள், அரசியல்வாதிகள் ஆகியோர் வளர்ச்சி காண்பார்கள். இன்றைக்கி ஓரளவுக்கு நீங்கள் தான் டென்ஷன் ஆகிடுவீங்க, ஆனால் நடக்கிறதெல்லாம் நல்லதாக நடக்கும். அடுத்தது பூர நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டு பயணத்திட்டம் கைகூடும். வெளிநாட்டில் இருக்கும் மகனோ அல்லது மகளையோ போய் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டினை எடுப்பீர்கள், முடிவுக்கு வருவீர்கள். மற்றபடி உங்களுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய நிலையை பார்க்கும்போது சுக்கிரன் 10ஆம் வீட்டை பார்க்கிறதால உங்கள் பூரம் ராசினா அவர் தானே அதிபர், பூரத்தினுடைய அதிபர். ஸோ அப்போ அது நல்ல நிலையில் இருக்கிறதால கலைத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு நாள், சாதிக்கக்கூடிய ஒரு நாள். உத்தர நட்சத்திரம். உத்தர நட்சத்திரம் அதாவது முதல் பாதத்தில் பிறந்த அன்பர்கள், சிம்மராசியில் பிறந்த அன்பர்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். சந்தோஷமாக இருப்பீங்க. சீட்டாட்டம், ரேஸு, லாட்ரி, ஸ்பெக்குலேஷன் போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்கள், அதே நேரத்தில் பிபிஓ, சாஃப்ட்வேர் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொக்கிஷமான ஒரு நாள். ஆனால் போகிற இடத்துல எல்லாரும் உங்களை ஒரு உருன்னு பார்ப்பாங்க. கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்துக்குங்க. கொஞ்சம் சூதனமாக நடந்தீங்கன்னா இன்றைக்கி சாதிக்கக்கூடிய ஒரு நாள் தான். அடுத்தது உத்தரம் 2, 3, 4 பாதங்கள் கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாகவே உங்களுக்கு தன்னம்பிக்கை, தெளிவு, அறிவு ஜீவின்னு சொல்லக்கூடிய நபர் நீங்கள். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளால் இது ஆகுமா, முடியுமா, முடியாதா அப்படின்னு ஒரு மனதில் ஒரு ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும். ஆனால் உங்களுடைய திறமைகள் வீண் போகாது. அதிர்ஷ்ட இனங்கள் லாபம் தரும். திடீர் பணவரவு, பொருள் வரவுக்கு இடம் உண்டு. மேலதிகாரிகளுடைய அவங்களுடைய திருப்திக்கு நீங்கள் ஆளாவீர்கள். அதே நேரத்தில் ஆலயம், அதாவது ஆலைகள், சுரங்கங்கள், தொழிற்சாலைகள் ஆகியவற்றில் பணிபுரியும் அன்பர்களுக்கு சங்கடங்கள் ஏதும் இல்லாமல் சுகமாக சந்தோஷமாக பணிபுரிவீர்கள். அடுத்தது அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் சந்திரன் 2ஆம் இடத்தில் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கார். அதுக்கப்புறம் அவர் துலாத்துக்கு போகிறார். இருந்தாலும் 1:10 வரைக்கும் இருக்கிறார் பகல். இருந்த போதிலும் உங்களுக்கு அவர் 3ஆம் இடம் தான், முயற்சி ஸ்தானத்துக்கு தான் போகிறார். ஆனால் நீச்சம் அடைகிறார். அப்போது உங்களுக்கு பகல் 1 மணி வரைக்கும் நல்ல ஒரு எனக்கு என்ன குறை அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையாக இருப்பீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்களே ஒரு ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும். தெளிவில்லாத சூழல் ஏற்படும். இருந்த போதிலும் கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி தொழில் வழக்கம் போல செல்லும், எதுவும் கவலைப்பட வேண்டாம். அடுத்தது உங்களுக்கு சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்த கன்னி ராசியில் அன்பர்களுக்கு செவ்வாய் பகவான் உங்களுக்கு 4ஆம் இடத்தில் இருக்கிறார். ராசிநாதன் புதன் 3ஆம் இடத்தில் இருக்கார், முயற்சி ஸ்தானத்தில். சொத்து பத்துக்கள் வாங்குவது விற்பது போன்ற நிலையில் இருக்கும் அன்பர்களுக்கு இன்னைக்கு அற்புதமான ஒரு நாள். ஏதோ ஒன்று ஒரு லேவா ஒரு தொழில் அமைஞ்சு காசு பணம் பார்க்கக்கூடிய ஒரு அம்சம் கிடைக்கப் போகிறது. மற்றபடி உங்களுக்கு 11ஆம் இடத்த அதிபதி அதாவது சந்திரன் 2இல் இருப்பதால் நல்ல பண வரவு கண்டிப்பாக வந்தே தீருங்க. அடுத்தது சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்த அன்பர்களுக்கு, துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எதிர்பார்த்த வியாபாரம் சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கும். கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். உத்தியோகம், அரசு உத்தியோகம் லீவு. தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு முன்னேற்றமான ஒரு பாதையில் இருப்பீங்க. மற்றபடி நீங்கள் பேசுவதில் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. மற்றபடி இன்று அற்புதமான ஒரு நாள். சுவாதியில் பிறந்த துளாராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை பொறுத்தவரையிலையும் நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். உங்களை தேடிட்டு வந்து உங்களை வந்து நல்லது பண்ணிட்டு போவாங்க. விஐபிகளுடைய தொடர்புகள் அவரால் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ தொழிலில் ஒரு மேன்மை ஏற்படக்கூடிய ஒரு அம்சம், அதற்கான பேச்சுவார்த்தை நடத்துவீர்கள். எடுக்கின்ற முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். குலதெய்வத்தின் பிளஸ்ஸிங்கால் இன்றைய பொழுது அற்புதமான ஒரு நாளாக அமையப்போகிறது. விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்த துளாராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை பொறுத்தவரையிலையும் குரு பகவான் 7ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்க்குறார், நட்சத்திரத்தையும் பார்க்குறார். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம் மிக மிக அருமையாக இருக்குது. நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் சக்ஸஸ் ஆகும். அதே நேரத்தில் திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். மற்றபடி இன்னைக்கு ஒரு குறுகிய தூர பயணம் உங்களுக்கு ஏற்படும். ஏற்பட்டாலும் அதனால் அனுகூலம், ஆதாயம், சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். அடுத்தது விருச்சிக ராசி விசாக நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் டென்ஷனாக தான் இருப்பீங்க. ஆனால் உங்கள் பேச்சு சரளமாக இருக்கும், நல்லா பேசுவீங்க, அற்புதமாக பேசுவீங்க. ஆனால் உங்களுக்குள்ளே ஒரு டென்ஷன் இருக்கும், என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு. ஆனால் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை அப்படின்னு சொல்லுவோம். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் வரலாம். ஆனால் கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கும். மனைவிக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மற்றபடி இந்த நாள் அற்புதமான ஒரு நாள். அடுத்தது அனுஷ நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இன்னைக்கு மதியம் 1 மணிக்கு பிறகு உங்களுக்கு யோகமான ஒரு நாள். ஜென்ம நட்சத்திரம் பகைன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் நீங்கள் கோயில் குளங்களுக்கு போகலாம்.
போயிட்டு வந்தீங்கன்னா குடும்பத்தோட ஒரு மன நிம்மதி கிடைக்கும். அதே நேரத்தில் ஒரு 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கொஞ்சம் தேக பயிற்சி, வாக்கிங், ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு டயட் கண்ட்ரோலும் சரியாக இருக்கணும். மற்றபடி இந்த நாள் இனிய நாளாக அமையப்போகிறது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசி அன்பர்கள், நிஜமாலுமே கோட்டை கட்டுறீங்களோ இல்லையோ, மனதளவில் கோட்டை கட்டி எது நடக்காதோ அது நடக்கிற மாதிரியே ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருப்பீங்க. இல்லை எது நடக்கக்கூடாதோ அது நடந்துருமோன்னு பயந்துக்கிட்டு ஃபீல் பண்ணிவிட்டு உட்காந்துருப்பீங்க. இது தேவையில்லாத ஒரு சூழல். உங்களை பொறுத்தவரையிலையும் சனி பார்க்குறதால வந்து அந்த ஒரு ஆசிலேஷன் மைண்டு இருக்குங்க. மற்றபடி தெய்வ தரிசனம், மகான்கள் மற்றும் யோகிகளின் தரிசனம் போயிட்டு வாங்க. அதே நேரத்தில் ஒரு சிலருக்கு புனித நதிகளில் நீராடும் பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். மற்றபடி இன்னைக்கு உத்தியோகம் அதாவது சொந்த தொழில் பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் நிச்சயமாக கிடைக்குங்க. அடுத்தது தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு நாளுங்க. எந்த முயற்சி எடுத்தாலும் அது சக்ஸஸ் ஆகும். ஆனால் சொந்த வண்டி வாகனங்களில் போகாதீங்க. டாக்ஸி, காலில் ஆட்டோ அப்படி போங்க. மற்றபடி நீங்கள் குறுகிய தூர பயணமோ இல்லை நீண்ட தூர பயணம் கூட ஒரு சிலருக்கு ஏற்படும். ஆனால் அது அனுகூலத்தை தரக்கூடிய, ஆதாயத்தை தரக்கூடிய அமைப்பு இருக்குது. மற்றபடி உங்களுக்கு இன்றைக்கி வந்து மனைவியால் அதாவது செலவினங்கள் ஏற்படும். ஒன்று அவங்க வீட்டுக்கு உண்டான விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவாங்க, இல்லை அவங்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்படும். மற்றபடி இந்த நாள் சூப்பரான ஒரு நாள். அடுத்தது பூராடம். பூராட நட்சத்திரம் தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறப்பாகவே இருக்குங்க. எது தொட்டாலும் இன்றைக்கி ஜெயம்ங்க உங்களுக்கு. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு சொல்கிற மாதிரி உங்களை பொறுத்தவரையிலையும் சிறப்பான ஒரு நாள். 11ஆம் இடத்தை பார்க்கறதால உங்களுடைய எண்ணங்கள் அபிலாஷைகள் நிறைவேறும். இருந்த போதிலும் உங்கள் பூராடத்தின் அதிபதியான சுக்கிரன் 12இல் இருப்பதால் ஒரு சிலருக்கு ஒரு பின்னடைவு ஏற்படலாம். எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். அடுத்து உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்த தனுர் ராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறப்பாகவே இருக்குங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு கெத்தாக இருப்பீங்க. அதாவது யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். தந்தையால் அனுகூலம். மற்றபடி உங்களுக்கு உடன் பிறந்தவர்கள் எதிர்ப்பாக இருந்தாலும் அவங்களாலேயே ஆதாயம் கிடைக்கும். விரோதிகளால் கூட நல்லது நடக்கக்கூடிய ஒரு நாள்.
வாழ்க்கை துணை அல்லது மனைவி உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. இருந்தாலும் அவங்களால ஒரு செலவினங்கள் இருக்கும். தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மற்றபடி உத்திராடம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்த மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பொறுத்தவரையிலையும் 2ஆம் இடத்துல சனி இருக்குது, கொஞ்சம் பார்த்து பேசுங்க. அதே நேரத்தில் உங்களை பொறுத்தவரையிலையும் லாபம் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு 11ஆம் இடத்தை சனி பார்க்குறதால கொஞ்சம் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு லாபம் கணக்கில் இருக்கும், கைக்கு வருவதில் காலதாமதம் ஆகும். ஆனால் தொழில் நல்ல முன்னேற்ற பாதையில் செல்லும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி விவசாயம் செய்யக்கூடியவர்களுக்கு ஒப்பந்தங்களில் கையெழுத்தாகும். உங்களுடைய போக்கை கண்டு மற்றவர்கள் மெச்சுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது திருவோண நட்சத்திரம். திருவோணம் மகரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அற்புதமான ஒரு நாள், சாதிக்கக்கூடிய ஒரு நாள். சொந்த தொழிலில் என்னென்ன பண்ணணும்னு ஒரு எலாபரேட்டாக ஒரு அறிக்கை மாதிரி தயார் பண்ணி விற்காத பொருளெல்லாம் விற்கிறதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து சூப்பராக பண்ணுவீங்க. அதே நேரத்தில் 2ஆம் இடம் சனி பகவான் இருக்கிறதால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இல்லத்தரசிகளால் ஆதாயம் கிடைக்கும். எதிரிகள் அடங்கி போவார்கள். விளையாட்டு, கோர்ட்டு கேஸு, வம்புன்னு அதாவது தேவையில்லாமல் உங்களை இழுத்து விட்டுரும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க. அடுத்தது அவிட்டம் 1, 2 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை பொறுத்தவரையிலையும் செவ்வாய் 12இல் இருப்பதால் ஒரு பின்னடைவு ஏற்படலாம். இருந்த போதிலும் ராசிநாதன் 2ஆம் இடத்தில் இருக்கிறார் சனி பகவான். ஆதலால் உங்களை பொறுத்தவரையிலையும் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். சின்சியாரிட்டி, டெடிகேஷன் சொந்த தொழிலில் இருக்கும். ஒரு சிலருக்கு வெளியூர் போகிறதுக்கான ஒரு பயணத்தில் தயாராவீர்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. அற்புதமான ஒரு நாள். அவிட்டம் 3, 4 பாதங்கள் கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னா, குறுகிய தூர பயணம் போவீங்க. அது சொந்த வண்டி எடுத்துகிட்டு போகாதீங்க. வண்டி வாகனங்கள் பழுதாகும், பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் கணவன் மனைவி உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு நாள். நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. இன்றைக்கி சொந்த தொழில் சிறப்பாக செல்லும். சதய நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத ஒரு பிடிவாத குணம் உங்கள்கிட்ட இருக்கும். குடும்பத்தில் எல்லோரும் ஒன்றா உக்காந்து ஒரு முடிவு எடுப்பீங்க. என்ன முடிவு அப்படின்னா, ஒரு வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கும். ஆனால் அதுக்கான முயற்சியில் இறங்குவீங்க. கண்டிப்பாக அதை சக்ஸஸ் பண்ணுவீங்க. இருந்த போதிலும் பேசும்பொழுது கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்க. வரக்கூடிய ஃபோன் கால்ஸு கொஞ்சம் எச்சரிக்கையாக அட்டன் பண்ணுங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. பூரட்டாதி 1, 2, 3 பாதங்களில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. உங்கள் முழு முயற்சி சிறிய முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடி தரும். அதாவது தொழிலுக்காக நீங்கள் கடன் கேட்பீங்க. கேட்குற இடத்துல உடனே கொடுத்துருவாங்க கையில். இது இவங்க எப்போ ஒரு வாரம் 10 நாள் கழித்து வர சொல்லுவாங்களோ அப்படின்னு நினச்சிருப்பீங்க. உடனே கையில் எவ்வளோ வேணும் ஏது வேணும்னு கையில் கொடுத்து விடுவாங்க. அப்படி ஒரு நாள். ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள். மற்றபடி பூரட்டாதி 4ஆம் பாதம் மீன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பண மழை பொழியக்கூடிய ஒரு நாள். இருந்தாலும் உங்களுக்குள்ள ஒரு, அதாவது இந்த ஏழரை சனி போயிட்டுருக்கிறதால ஒரு மனதில் ஒரு தைரியம் இருக்காது, தெம்பு இருக்காது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதுதான். இருந்தாலும் நீங்கள் காலையில் ஒன்று நினைப்பீங்க, மத்தியானம் வேறு ஒன்று செயல்படுத்துவீங்க. அப்படிலாம் இல்லாமல் ஸ்டெடி மைண்டாக இருந்தீங்கன்னு சொன்னால் சாதிக்கக்கூடிய ஒரு நாள். அடுத்தது உத்திரட்டாதி. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நீங்கள் சனி பகவானுடைய நட்சத்திரம் எவ்வளோ அடித்தாலும் தாங்குறாண்டான்ற மாதிரி நீங்கள் உழைப்பை நம்பக்கூடியவர்கள். உண்மையான உழைப்பு உங்கள்கிட்ட எப்போவுமே இருக்கிற வரைக்கும் உங்களை வெல்ல யாராலையும் முடியாது. அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு. சாதிப்பீங்க. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல சம்பாத்தியம் அருமையாக கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் கிடைக்க போகிறது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள், அடேங்கப்பா, உங்களை மாதிரி நடிக்க யாருக்கும் தெரியாதுங்க. அப்படி சூப்பராக நடிப்பீங்க. அதனால் கொஞ்சம் நடித்தே எல்லார்கிட்டேயும் நல்ல பேர் எடுப்பீங்க. செயல்படுத்துகிறீங்களோ இல்லையோ, உங்கள் இது நீங்கள் வேலை செஞ்சு நல்ல பேர் எடுக்கிறத விட உங்கள் வாயை பேச்சால் நடித்து நல்ல பேச்சு எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தாலும் இன்றைக்கி விடுமுறை நாள், வீட்டில் தான் இருக்கிறீங்க. குடும்பத்தோடு எல்லோரும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். வியாபார நுணுக்கம் அறிந்து அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பீங்க. மற்றபடி இந்த நாள் இனிய நாளாக அமையப்போகிறது. இந்த 27 நட்சத்திரங்களில் பிறந்த அன்பர்களுக்கும்.